அவரும் தலித்து தான் இல்லையா ஏ ராஜா தலித் தானே அவர் தலித்த பத்தி பேச தலித்துங்கிறத மறந்துட்டு அவர் மட்டும் பேசுறாரு சேம் செயல் கோட் போடுறாரு அவரு ஒரு தலித்து எழுத்து இன்னொரு தலித்து பேசலாமா அப்படி பார்த்தா நான் தலித்துங்கிறத பத்தி பேசல அவரே இவருக்கு ஒரு அரச ஒரு ஒரு மினிஸ்டர் இருந்துகிட்டு எந்த கேள்வி கேட்டமோ அந்த கேள்வி கேட்டது அந்த அமைச்சர் பேசலாம் அந்த அவருடைய துணை அமைச்சர் பதில் சொல்லலாம் இவரு எதுக்கு சம்பந்தமே இல்ல துறை அமைச்சர் இதுக்கு இந்த கொஸ்டின் எப்படி சம்பந்தம் மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்காக சம்பந்தம் இல்லை அவர் வந்து தெரியாது இம்பீட் போட்டு இம்பீட் பண்ணாருன்னா அது நான் பொறுப்பு எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது எல்லாமே எல்லா ஜாதியும் எல்லா மதமும் ஒன்று தான் எங்களுக்கு இதை பொறுத்த வரைக்கும் எங்க கட்சியை வரைக்கும் அவரை வந்து ஒரு அரசியல் ரீதியாக தான் பேச அதுக்கெல்லாம் பதில் பேச வர பதில் பேச நான் முடியாது ஒரு கேள்வி அது ஒரு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டே அரசியல் ரீதியா அவர் பேசா இருந்தா அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்மா நாங்கள் நீங்கள போல ஆளுகிட்டா அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்ன சார் அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பால் சொல்லிட்டு நேற்று வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை போய் சொல்ற அளவுக்கு நான் பிளான் அவரதான் சொல்றாரு சொல்றாரு கேள்வி கேட்டவரும் ஒரு தலித்தானம் அவர் தலித்து புதுசு இறங்கினா வந்து கேள்வி கேட்போம் தெரியுது அவர் தலித்தா இல்லையா என்ன கலர் எல்லாம் பார்த்தோம் சொல்லுங்க அவருக்கு சம்பந்தமே இல்லாத அவர் வர்றாரு தமிழ்நாட்டு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கேள்வி ஒரு மெயின் கோஸ்ட் ஏ ராஜா அவரு தலித்து அந்த கேள்விக்கு அப்புறம் அடுத்த துணை கேள்வியை நான் போடுறேன் நான் போடுற கேள்வி போது அவர் இன்டர்பியர் பண்றாரு இன்டர்பிய பண்றதுக்கு என்ன என்ன அவருக்கு அருகே இருக்குது முதல்ல அவரு அந்த அமைச்சருடைய துணை அமைச்சராக உள்துறையினுடைய துணை அமைச்சராக இல்லைன்னா அதுக்கு அது சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவரே கேள்வி கேட்ட பதில் சொல்லிட்டு பிரச்சனை இல்லை எதுவுமே இல்லாம சம்பந்தப்படாம தலித் தலித்னா என்ன நாங்களாம் தலித்துக்கு விரோதிகளா என்ன சார் இந்துக்கள்னா அவங்க தான் நான் எங்களுக்கு தலித்னா இல்ல அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ற அளவுக்கு நான் ஒண்ணு அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு வருஷம் அரசியல் இருக்கேன் நான் பண்ண முடியாது என்னால பண்ண முடியாது அவர் கேக்குற கேள்வி என்ன தாழ்மை தாழ்வு படுத்திக்கிட்டே நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன் நான் அது மாதிரி பண்ண மாட்டேன் இந்த மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கல என்ன பேசாத என்ன தேவசு அண்ணாமலை சாதாரண முந்தா நாலு அரசியலுக்கு வந்துட்டு நீங்க பேசணும் என்ன சார் அடுத்தது அவர் வந்து அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோடு பேசணும் யார்கிட்ட யாரை பற்றி பேசுகிறோம் என்னங்கிறது எங்களை பற்றி தெரியாத ஆள் ஒருத்தர் பேசுனாருன்னா நான் என்ன பண்ண முடியும் அறுபத்தி ஆறு வருஷமாக அரசியல் இருக்கிற ஒருத்தர் பற்றி நம்ம இப்படி பேசுகிற மேலே அவர் நினைக்கல முந்தா நாள் அரசியலுக்கு வந்தார் இன்றைக்கி திடீர்னு கேள்விக்கிறேன் அவர் பதவி அவர் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரானால் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாமா என்ன வேணாலும் பேசலாமா நாங்கள் அரசியல் இந்த ஜாதி மதம் இதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு அப்பாற்பட்டோம் எங்களை எல்லா ஜாதி ஒன்று தான் எல்லா மதமும் ஒன்று தான் புரியுதா உங்களுக்கு அந்த பக்கம் இந்துக்கள் நாங்க தான் இந்துக்களுக்கு நாங்க தான் கேட்டா ராமர் கோயில் கட்டினா இந்துக்கள் இவர் இவர் இவரை பத்தி என்ன அதை பத்தி ஜாதியை பத்தி பேசணும் டிஸ்கஷன் வந்ததா ஏன் ஜாதியை பத்தி சொல்றாரு பிரச்சனை என்னன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி கொடுக்கல எங்களுக்கு நிதி தரேன்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழாம் தேதி ஹோம் மினிஸ்டர் ப்ராமிஸ் பண்ணாரு ஆல் பார்ட்டி லீடர்ஸ் கிட்ட ப்ராமிஸ் பண்ணார் நான் இருபத்தி ஏழாம் தேதி உள்ள நிதி விடுவிப்பேன் வெள்ள சேதத்துக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு இஎஸ் கான்பேக் இன்றைக்கி அவர் கேள்விக்கே பஸ் அவர் தான் கேள்விக்கு பதில் சொல்லணும் அவர் துணை அமைச்சர் துணை அமைச்சர் விட்டுட்டு அவர் போயிட்டார் அவர் வரவில்லை ஹவுஸுக்கே வரல இது பொறுப்புள்ள அமைச்சர் செய்கிற வேலையாது முதல் கொஸ்டின் வருது முதல் கொஸ்டினில் ஹோ மினிஸ்டர் பஸ் சொல்லணும் ஹோ மினிஸ்டர் பதில் சொல்லாமல் யாரே விட்டு பதில் சொல்ல சொல்கிறாரு வரட்டும் துணை அமைச்சர் பேசலாம் பதில் சொல்லலாம் அவர் பதில் சொல்லிகிட்டு இவர் ஏன் வேறு ஒரு அமைச்சர் வேறு சம்மந்தப்படாத இலக்காவுக்கு அமைச்சர் அவர் ஏன் பதில் சொல்லணும் முதல்ல நான் ஈல்டான தான் அவர் பேசணும் முதல்ல தெரியுமா உங்களுக்கு பாராளுமன்றத்தில் விதிமுறைகள் தெரியும் வாராளுமன்ற விதிமுறைகள் முருகன் சாருக்கு தெரியல பாராளுமன்ற விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு அவர் பேசுகிறார் நீங்க உட்காருங்க ஏன் ஏன் சும்மா பேசுகிறீங்க உட்காருங்க நீங்க இந்த ஏன் சம்மந்தம் உங்களுக்கு என்ன சம்மந்தம் உட்காருங்க அப்படின்னு இதான் நான் சொன்னது வந்து பேசிமுறை தான் இடைமறுத்து பேசுகிறேன் சார் அதை பற்றி ஒன்றும் தப்பில்லை நான் ஏன்னால் உட்காந்தா தானே பேச முடியும் அவர் ஈல்டாகணும் நான் ஈல்டாகி நான் உட்காரணும் விலி ப்ளீஸ் யூல் மினிஸ் பாலு நான் வரைக்கும் கேட்கணும் நான் உட்காரணும்

மீள்வலைத்துறைக்கும் இந்த நேச்சுரல் கல்லாமெண்டி பதில் சொல்ல வேண்டியது உள்துறை அமைச்சர் அதன் துணை அமைச்சர் புரியுதா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் வா அதாவது கேளுங்க இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் ஒரு தரம் தரம் தாண்ட ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாது ஹை லெவலில் இருக்கிறவங்க என்னுடைய ஸ்டேச்சர் என்னுடைய லெவல்ல இருக்கிறவங்க ஒருத்தர் பேசு கேள்வி கேட்டாருன்னா ஒரு ப ஒரு இந்த கேள்வி கேட்டிருக்காரு நீங்கள் என்ன சொல்லுறிங்கன்னு எனக்கு ஈக்குவலாக இருக்கும் முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவங்க கேட்கும் அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா ஏமா நீங்கள் நீங்கள் முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்ணுறீங்க நீங்கள் அண்ணாமலை ஹைப் பண்ணி பெருசாக அது நாங்களாம் சின்ன ஆளுங்களா ரொம்ப நோனும் வெரி சாரி வெரி சாரி இது மாதிரி இனிமேல் கேட்காதிங்க தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும்